இயேசுவில் பிரிய மாடல்களை ஆராதனை சமயத்தில் இன்றைக்கு வாசித்த முதல் வாசகத்தை நாம் சிந்தித்தோம் பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக பல்வேறு நிலைகளில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற தன்னுடைய மக்களுக்கு கடவுள் ஆறுதல் சொல்லுகிறார் நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறார் ஒரு நல்ல ஆயனாக வந்து அவர்களை அடிமை தேசத்தில் இருந்து மீட்டு வருவதாக ஆயின் ஆடுகளை தன்னுடைய தோளின் மீது போட்டுக்கொண்டு வருவது போல நான் உங்களை மீட்பேன் என்று சொல்லி இன்றைக்கு முதல் வாசகத்தில் எஸ்ஐ புத்தகம் நாற்பது அதிகாரம் நாற்பது ஒன்று முதல் பதினொன்று இறை வார்த்தைகளில் ஆண்டவர் நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை பேசியதை நாம் தியானித்தோம் சிந்தித்தோம் என்றும் நமக்கு ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவார் நம்பிக்கையோடு இருப்போம் நம்முடைய போராட்டங்கள் துன்பங்கள் எல்லாம் ஆண்டவர் முடிவுக்கு கொண்டு வருவார் என்ற நற்கனை ஆராதனையிலே நாம் செவித்தோம் நம்பிக்கையோடு நாம் ஆண்டுவிடம் இறை வேண்டில் செய்தோம் திருப்படியிலே நற்க நற்செய்தி வாசகத்தில் வரக்கூடிய பகுதியை நட்சதி வாசகத்தை நாம் இந்த மறை உரைக்காக நாம் எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் என்ன வாசித்தோம் என்றால் ஆண்டு வரேசு ஒரு ஓமையை சொல்லுகிறார் ஒரு கதையை சொல்லுகிறார் ஒருவரிடம் நூறு ஆடுகள் இருந்ததாம் அதில் ஒரு ஆடு வழி காணாமல் போகிறது அந்த ஆயின் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை மலையடிய வாரத்தில் விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி செல்வானாம் அந்த ஆடு கண்டுபிடிக்கப்பட்டவுடன் அந்த ஆட்டு ஆடு கண்டுபிடிக்கப்பட்டதால் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் அதை குறித்து மகிழ்ச்சியாக இருப்பதை விட இந்த காணாமல் போன ஒரு ஆட்டை கண்டுபிடித்தனால் அவனுக்கு அதிகமாக மகிழ்ச்சி உண்டாகுமாம் இந்த வாசகத்தை மற்ற இடங்களில் நாம் வாசித்தோம் என்றால் இன்னும் தொடர்ந்து போகும் லூகா நச்சரியிலே அவன் அந்த ஆட்டை தன்னுடைய தோளின் மீது போட்டு கொண்டு வருவான் அண்டை வீட்டாரையெல்லாம் அழைத்து காணாமல் போன என்னுடைய ஆடு கண்டுபிடித்து விட்டேன் என்னோடு சேர்ந்து மகிடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் அழைப்பான் என்று லூக்கான செய்திலே நாம் இதனுடைய எக்ஸ்ட்ரா பகுதியை நாம் வாசிப்பது உண்டு ஆக இன்றைக்கு இந்த வாசகம் நமக்கு என்ன சொல்கிறது காணாமல் போன ஆட்டை கண்டுபிடிக்கிற நல்ல ஆயின் தொண்ணூத்தொன்பது ஆடுகள் இருப்பது அது அவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்காதாம் அந்த ஒரு ஆடு கண்டுபிடிக்கிற போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும் சில சமயத்தில் இந்த ஜிபே யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்கும் ஜிபே கூகுள் பே நாம் யாருக்காவது பணம் அனுப்பினோம் என்றால் கேஷ்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும் கேஷ்பேக் அப்படின்னு சொல்லி அது உள்ளே சென்று பார்த்தோம் என்றால் நிறைய இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் இதில் ஆஃபர் இருக்குது அதில் ஆஃபர் இருக்குது அப்படிலாம் சொல்லு வரும் பார்த்துக்குறீங்களா யாரும் கா கூகுள் பே யூஸ் பண்ணாத போல இருக்குது அதில் எப்பயாவது ஒரு தடவை தான் அந்த கேஷ் பேக் அது வரும் அது எப்படி அஞ்சு ரூபாய் பத்து ரூபா போல் வரும் நமக்கு அது வருகிற போது மிகப்பெரிய சந்தோஷம் தடவி தடவை பார்ப்போம் எல்லாம் கேஷ் பே எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாம் வந்து ஆடு அது தான் வரும் ஆஃபர் தான் வரும் நீங்கள் இங்கே வாங்கினா இவ்வளோ ஆஃபர் இங்கே வாங்க ஆனால் அதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்காது அந்த அஞ்சு ரூபா வருகிற போது அல்லது பத்து ரூபா வருகிற போது நம்ம வங்கி கணக்கில் இருக்கிற எல்லா பணத்தையும் விட அந்த அஞ்சு ரூபா நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படி தானே உங்களுடைய அமைதியை தெரியுது நான் கூட அப்படி தான் வங்கியில் இருக்கக்கூடிய அவ்வளோ பணம் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்காது அந்த கேஷ்பேக் அஞ்சு ரூபா வந்தால் அது ஒரு சந்தோஷம் தொண்ணூத்தொன்பது ஆடுகளை விட்டு விட்டு அந்த ஒரு ஆடு குறித்து அவன் மகிழ்ச்சி அடைகிறான் இந்த கதை இயேசு தன்னை குறித்து சொல்லுகிறார் தன்னை குறித்து இந்த கதையை சொல்லுகிறார் தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான்களை குறித்து மகிழ்ச்சி அடைவதை விட காணாமல் போன அந்த ஒரு ஆடு பாவியை குறித்து கடவுள் மகிழ்ச்சி அடைவார் யாருமே நெறி தவறி போகாதபடி கடவுள் விருப்பப்படுகிறார் யாரும் நெறி தவறி போகக்கூடாது தவறி போகக்கூடாது தண்டனை அனுபவிக்கக்கூடாது என்பதிலே கடவுள் இருக்கிறார் ஒருவர் கூட சாத்தானுடைய இடத்துக்கு போகக்கூடாது எனவே எல்லாரையும் மீட்க வேண்டும் என்று கடவுள் எல்லார் மீதும் அன்பு கொண்டிருக்கிறார் எல்லாரையும் மீட்க நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு கதை நான் இந்த நிகழ்வை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நான் எடுத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் இருக்கின்றன ஒரு ஆடு காணாமல் போகிறது ஆனால் அதை தேடி போகிறான் நல்ல ஆயின் அதை தேடி போகிறான் வேற யாரையும் அனுப்பலை என்னுடைய ஆடு காணாமல் போச்சு நீ போய் தேடு அப்படின்னு அனுப்பலை அல்லது நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று காலம் தாழ்த்தவில்லை அல்லது ஒரு ஆடு தானே போனால் போகட்டும் என்றும் விட்டுவிடவில்லை அவனே தேடுகிறான் உடனடியாக தேடுகிறான் அது எனக்கு அவசியம் என்று தேடுகிறான் வாழ்க்கையில் நமக்கு எது அவசியமோ அதை நாம் தேடுவோம் வாழ்க்கையில் நாம் எது மிக முக்கியமானது நினைக்கிறோமோ அதை நாம் தேடுவோம் எனக்கு யோசித்து பார்ப்போம் எதை தேடிக்கிட்டு இருக்கிறோம் எதை தேடுகிறோம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் எதை தேடுறீங்க வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில நாம் தேடுவது என்ன ஒவ்வொரு நாளும் எதை தேடிக்கொண்டு இருக்கிறோம் நான் எதையுமே தேடாமல் இருக்கிறேன் என்றால் நாம் வாழவே இல்லை என்ற அர்த்தம் வி டோன்ட் லிவ் அது இறந்த பிணத்துக்கு சமம் வாழ்க்கையில் நான் எதுவுமே தேடலை எதன் மீதும் எனக்கு நாட்டம் இல்லை எதுவும் எனக்கு தேடுவதாக இல்லை எந்த முயற்சி நான் எடுப்பதில்லை அப்படின்னா நாம் வாழவில்லை என்பது அர்த்தம் அப்போ வாழ்க்கையில் தேடுதல் இருக்க வேண்டும் தேட வேண்டும் தேடுதல் உள்ளவரை தான் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும் அந்த தேடுதல் நின்று போச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் அப்போ யோசித்து பார்ப்போம் நான் எதுவுமே தேடாமல் இருக்கிறேன் வாழ்க்கையில் எந்த தேடுதலும் கிடையாது என்றால் நம்ம வாழ்க்கை ஒரு கொஸ்டின் மாதிரி தான் இந்த உலகத்தில் நான் எதுக்கு இருக்கிறேன் யோசித்து பார்க்க வேண்டிய நிலவிலே இருக்கிறோம் அது விட்டு விடுவோம் நான் எதுவுமே தேடலை அப்படின்னா அது கொடுத்து நாம் எதுவுமே பேச போகிறது இங்கே தேடுகிற ஆண்டவரை பற்றி நாம் பேசுகிறோம் அப்போ தேடுகிறது என்ன எனக்கு நாம் தேடுகிறோம் என்றால் எதை தேடுகிறோம் எனக்கு படித்த பிள்ளைகள் வேலையை தேடுகிறார்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வாழ்க்கையினும் முன்னேறுவதற்கு பல விதமான வழிகளை தேடுகிறார்கள் நிறைய அறிவை பெற வேண்டும் என்பதற்காக நிறைய கல்லூரிகள் பள்ளிகளை மாணவர்கள் தேடுகிறார்கள் வாழ்க்கைகளை பணம் புகழ் பெருமை அறிவு இது எல்லாவற்றையும் தேடிக்கொண்டிருக்கிறோம் காணாமல் போன பொருட்களை தேடுகிறோம் இப்படி பலவற்றை தேடிக்கொண்டிருக்கிறோம் இதை கடந்து வாழ்க்கையில நாம் என்ன தேடுகிறோம் பெரிய மாணவர்களே நாம் பணம் தேடுவது புகழ் தேடுவது பெருமை தேடுவது ஒரு நிலம் தேடுவது ஒரு வீடு தேடுவது இதெல்லாம் நாம் தொலைத்தவை அல்ல நான் தொலைச்சிடல ஆனால் இங்கே ஏசு சொல்லுகிற கதையிலே தொலைந்து போனதை தேடுகிறான் புதுசாக தேடுறதை பற்றி சொல்லலை தொலைந்து போனதை தேடுகிறோம் தேடுகிறார் அப்போ நம்ம வாழ்க்கையில் தொலைந்து போனது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அது தேட முடியும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தொலைச்சிங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அதை தேட முடியும் நாம் தொலைந்து போனதை தொலைந்து போனதாகவே விட்டு விடுகிறோம் காணாமல் போனதை காணாமல் போச்சு அப்படின்னு விட்டு விடுகிறோம் நாம் பொருட்களை சொல்ல வாழ்க்கையை சொல்லுகிறேன் பொருட்களை நாம் அப்படியா விடுவது கிடையாது தொலைந்து போன பொருட்களை நாம் தேடி கண்டுபிடிக்கிறவர்கள் விடுவது கிடையாது இல்லைன்னா அந்துணையை நோக்கி வந்து விடுகிறோம் ஏனென்றால் அவர் தான் கண்டுபிடிச்சு கொடுக்கிற போலீஸ் எப்படி அவர் கண்டுபிடிச்சு கொடுத்துருவார் எந்த பொருளும் தொலைந்து போனது தொலைந்து போனதாக விட்டுவிடுவது கிடையாது எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் ஆனால் வாழ்க்கையிலே சில விஷயங்களை நாம் தொலைத்து இருக்கிறோம் அதை தேடுகிறோமா என்பதுதான் எனக்கு நாம் சிந்திக்க வேண்டியது பல விஷயங்களை நாம் தொலைக்கிறோம் தொலைத்து இருக்கிறோம் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இன்றைக்கு பட்டியலிடுகிறேன் மீது நீங்க தான் திங்க் பண்ணணும் முதல் விஷயம் இன்றைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேனா நம்முடைய வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா குழந்தையாக இருந்தபோது ஒரு இளைஞனாக இருந்தபோது இருந்த மகிழ்ச்சி திருமணம் ஆன பின்பு அந்த மகிழ்ச்சி நம்மிடம் இல்லை இதை நான் சொல்லலை ஒரு புள்ளி உரமை சொல்கிறது ஒரு ஆய்வு சொல்கிறது ஒரு குழந்தையாக இருக்கிற போது கிட்டத்தட்ட ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு இருநூறு தடவை சிரிக்கிறதாம் இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்னைக்கு காலையிலேருந்து இந்த நேரம் வரைக்கும் எத்தனை பேர் சிரிச்சிங்க இப்போ நான் வைக்க பிரசங்கத்தை கேட்டு சில பேர் சிரிச்சுன்னு இருக்கிறீங்க எத்தனை பேர் சிரிச்சோம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சிரிப்பை மறந்துடும் மகிழ்ச்சியை மறந்திருக்கிறோம் நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட அது நாம் தொலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வாட் இஸ் த கோல் ஆஃப் லைஃப் தலையில்லாயமாக சொல்லிக்கிறார் நாம் வாழ்வத நோக்கம் என்ன மகிழ்ச்சியாக இருப்பது மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை செத்து போன வாழ்க்கைக்கு சமம் நாம் எத்தனை நாட்கள் மகிழ்ச்சியாக இல்லையோ அத்தனை நாட்கள் நாம் வாழாத நாட்கள் நேற்று ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமாக இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நாட்களை வாழவில்லை அப்போ சிந்திச்சு பார்ப்போம் இன்னைக்கு எண்பது வயசு ஒருத்தருக்கு அப்படின்னா எத்தனை நாட்கள் இந்த எண்பது வயசில் நாம் சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்திருக்கிறோம் கணக்கு போட்டு பார்த்தா எண்பது வை எண்பது ஆண்டுகளில் மொத்தமாக நம்ம சிரித்த ஆண்டுகள் எத்தனை இருக்கு அப்படின்னா இப்போ தான் ஒரு பத்து வருஷம் இருக்கும் அது இருபது ஆண்டுகள் அதிகபட்சமாக மற்ற நாட்கள் எல்லாம் மகிழ்ந்திராத நாட்கள் அப்போ என்னுடைய செய்தி இதுதான் நான் மகிழ்ச்சியை தொலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என் மகிழ்ச்சி எங்கே போனது என் மகிழ்ச்சியை நான் எங்கே தொலைத்திருக்கிறேன் பெரிய நாம் மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்வதற்கு என்ன காரணம் அதிகமான ஆசைகள் அதிகமான ஆசைகள் பேராசைகள் அதிகமான எதிர்பார்ப்புகள் இந்த ரெண்டும் தான் அதிகமான எதிர்பார்ப்பு அதிகமான ஆசை இது ரெண்டுமே நடக்காத போது நம்முடைய வாழ்க்கையில் துக்கம் வருத்தம் வருகிறது என்னைக்காவது யோசித்து பார்த்திருக்கமா என்னுடைய மகிழ்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய பேராசையும் எதிர் எதிர்பார்ப்பும் நான் விட்டுட்டு இருக்கிறத வச்சு நான் சந்தோஷமாக வாழ்வேன் இருக்கிறத வச்சு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் கடவுள் எனக்கு போதுமானது கொடுத்திருக்கிறார் நல்லது செஞ்சிருக்கிறார் இதை வைத்து நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறோமா அந்த மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏதாவது நாம் செய்திருக்கிறோமா நிறைய பேர் நாம் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தொலைத்திருக்கிறோம் அதை தேடுவதற்கு எந்த விதமான முயற்சியும் நாம் எடுக்காமல் இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தொலைத்த மிக முக்கியமான இன்னொன்று என்னவென்றால் நம்முடைய உறவுகள் ரிலேஷன்ஷிப் மனிதனை பற்றி சொல்லுவாங்க ஹியூமன் இஸ் அ ரேஷனல் பீயிங் என்று சொல்லுவார்கள் அவன் சிந்திக்கக்கூடியவன் ரேஷனல் பீயிங் அவன் சிந்திக்கக்கூடியவன் ஆனால் அதுக்கு பின்பாகச் சொன்னார்கள் இஸ் நாட் ஓன்லி ரேஷனல் பீயிங் பீயிங் அவன் உறவுகளை கொண்டு வாழ்பவன் உறவுகள் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது அப்பா இருக்கணும் அம்மா இருக்கணும் அக்கா இருக்கணும் தம்பி இருக்கணும் தங்கச்சி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் உறவுகள் இருக்கணும் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியும் உறவுகள் இருக்கணும் இன்னைக்கு பாருங்கள் உங்களுடைய உறவுகள் எத்தனை பேர் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் எத்தனை பேர் உங்களுடைய நண்பர்கள் என்று சொல்லி எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும் இந்த உலகம் மிகப்பெரிய பிரிந்து வ வளர்ந்திருக்கிறது பறந்திருக்கிறது நம்மை சுற்றி மனிதர்கள் இருக்கிறார்கள் நம்மோடு மனிதர்கள் இருக்கிறார்கள் எத்தனை பேரிடம் நாம் நம்முடைய உறவுகளை வளர்த்திருக்கிறோம் நீங்கள் பள்ளி பருவத்தில் பாருங்கள் நிறைய நண்பர்களை வைத்திருப்பீர்கள் உங்களுடைய கல்லூரி பருவத்திலேயும் நிறைய நண்பர்களை வைத்திருப்பீர்கள் இளமை பருவத்தில் நிறைய நண்பர்கள் நமக்கு இருந்தார்கள் இல்லை எத்தனை பேர் நமக்கு நண்பர்கள் அப்போ தொலைந்து போன நண்பர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை தொலைந்து போன உறவுகளை பத்தி நம்ம கவலைப்படலை அவங்களுடைய நட்பு பிரிஞ்சு போச்சு நம்முடைய நட்பு விட்டு போயிடுச்சு நம்முடைய உறவுகள் கம்மி ஆயிடுச்சு அதை பற்றி நமக்கு கவலை இல்லை இன்னைக்கு ஏதோ வாட்ஸ்அப்ல அங்கே ரெண்டு பேர் மூணு பேர் அப்படியே உட்கார்ந்துட்டு சேட் பண்ணிட்டு இருக்கோம் அவ்வளவுதான் உறவுகளை தொலைத்து இருக்கிறோமே கண்டுபிடிப்பதற்கு நாம் முயற்சி எடுத்தோமா இன்னைக்கு நம்முடைய சுற்று வட்டாரத்தில் நம்முடைய சொந்தம் பந்தங்களையெல்லாம் எல்லாம் இழந்து இருக்கிறோம் நம்முடைய சுற்றத்தாரையெல்லாம் நம்ம இழந்திருக்கிறோம் மாமன் மச்ச அக்கா தங்கச்சி இப்படி பல விதமான உறவுகள் இருக்குது எல்லாம் இன்னைக்கு பிரிந்து கிடக்கிறார்கள் சம்மந்தம் இல்லாமல் இருப்பது போல இருக்கிறது அவனுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நானும் என் கணவன் என் பிள்ளைகள் அவ்வளோதான் எனக்கு என் வாழ்க்கை அவ்வளவுதான் அதுக்கு மேலே எந்த சொந்தம் தேவை கிடையாது எந்த ஃப்ரெண்ட்ஷும் தேவை கிடையாது ஆனால் ஒரு காலத்தில் நாம் அப்படி இல்லையே நிறைய நண்பர்கள் வச்சிருந்தோமே நிறைய சொந்தங்கள் வச்சிருந்தோமே சித்தப்பா சித்தி அக்கா மாமா இப்படி பல உறவுகள் இன்னைக்கே வேணாம்னு சொல்கிறோம் வி ஆர் சாட்டிஸ்ஃபைட் வித் பீப்புள் உறவுகள் நமக்கு வேணாம் அது பிரச்சனை உறவுகள் வந்தால் பிரச்சனை நமக்கு வேண்டாம் உறவுகளை தொலைத்து விட்டோமே கண்டுபிடிப்பதற்கு ஏதாவது நாம் முயற்சி எடுத்திருக்கிறோமா மூன்றாவதாக இன்றைக்கு நாம் தொலைந்து போன விஷயம் எல்லோருக்கும் நோய் இருக்கிறது நம்முடைய உடம்பில் ஏதோ நோய் நாம் வைத்திருக்கிறோம் கடவுள் எல்லாம் நல்லதெனக் கண்டார் கடவுள் படைத்த போது நம்மை நன்மையாக நல்லதாக உடல் உள்ள சுகத்தோடு ஆண்டு கொடுத்தார் ஏற்பாட்டில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் ஆபிரகாமுக்கு குழந்த பிறகு சாராருக்கு குழந்து பிறகு வலிமையாக இருந்தார்கள் இன்றைக்கு நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறோம் அந்த உடல் ஆரோக்கியத்தை நன்றாக அது சுகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உலகத்திலே பல காரியங்கள் நமக்கு சொல்லப்படுகின்றன உடல் ஆரோக்கியத்தை கடவுள் கொடுத்தது நாம் ஆன்மாவை பற்றி அதிகமாக யோசிக்கிறோம் உடம்பை பற்றி யோசிக்கிறது கிடையாது நம்முடைய விசுவாச மறை உண்மை என்ன நாம் உடலோடும் ஆன்மாவோடும் எழுந்தேற்றும் எழுப்பப்படுவோம் உடல் என்பது சாபக்கேடு அல்ல உடல் என்பது கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை உங்களுடைய உடல் குடி குடிகொடிகளை இல்லம் பௌடரிய சொல்கிறார் இந்த உடம்பை எப்படிலாம் நாம் அசுத்தப்படுத்துகிறோம் இந்த உடம்பினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுறது கிடையாது பெரியமானே என் உடம்பு நான் எப்படினாலும் வச்சுக்கலாம் ஆனால் நீங்கள் உடல்நிலை சரியில்லாகாத போது உங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாரமாய் போவீர்கள் நீங்கள் மட்டும் கஷ்டப்படுறது கிடையாது உங்களால உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் நான் மது சாப்பிடுவேன் சிகரெட் பிடிப்பேன் என் உடம்பு நான் அப்படின்னா வச்சுப்பேன் என் பணம் என் உடம்பு நான் எப்படின்னா வச்சுப்பேன் வச்சுக்கோ ஆனால் நீ உடல்நிலை சரியில்லாமல் போகிற போது உன் மனைவி உன்னால் வேதனைப்பட வேண்டும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களால் வேதனைப்பட வேண்டும் உங்களுடைய தாய் தந்தி உங்களுடைய கஷ்டத்தை சுமக்க வேண்டும் இன்னைக்கு உடம்பு ஆரோக்கியத்தை உடல் சுகத்தை தொலைத்து விட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கடவுள் கொடுத்த உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டமே அது கண்டுபிடிக்க வேண்டாமா உடல் ஆரோக்கிய பற்றி கவலைப்பட வேண்டாமா நான்காவதாக நாம் தொலைத்த விஷயங்கள் God has given லாட் ஆஃப் talents நிறைய திறமைகளை ஆண்டு கொடுத்திருக்கிறார் நிறைய தாளந்துகளை ஆண்டு கொடுத்திருக்கிறார் சின்ன வயசில் நிறைய கத்துக்கிட்டோம் நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டோம் அந்த திறமைகளை வைத்து நாம் நிறைய சந்தோஷப்பட்டோம் அந்த திறமைகளை வெளிப்படுத்தினோம் பள்ளியிலே கல்லூரியிலே நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்தினோம் நம்முடைய அறிவை வெளிப்படுத்தினோம் இன்னைக்கு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறோம் கடவுள் கொடுத்த திறமைகளை நாம் பயன்படுத்தாமல் இருக்கிறோம் ஒருவனுக்கு பத்து தாழ்ந்து இன்னொரு ஐந்து தாழ்ந்து ஒருவனுக்கு ஒரு தாழ்ந்து கொடுத்தார் அந்த ஒரு தாளந்தையும் கூட கடவுள் கணக்கு கேட்டார் இதை வச்சு நீ என்ன பண்ண இன்னைக்கு எல்லா தாளந்துகளையும் எல்லா திறமைகளையும் மூடி தொலைத்து விட்டு நாம் ஜாலியாக இருக்கிறோம் அந்த திறமைகள் எனக்கு தேவையில்லை பெரிய கடவுள் கொடுத்த திறமைகளை கடவுளுக்காக இந்த சமூகத்துக்காக உன் குடும்பத்துக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் திறமைகளை இருக்கிறார் தொலைச்சிட்டோம் அதை பற்றி கவலைப்படல அதை பயன்படுத்தும் நம்ம யோசிக்கலை இறுதியாக கடவுள் ஆன்மாவை கொடுத்திருக்கிறார் ஆன்மீகத்தை கொடுத்திருக்கிறார் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் இந்த விசுவாசம் இந்த நம்பிக்கை இந்த ஆன்மா கடவுள் கடவுளுடைய காரியங்கள் இதெல்லாம் தொலைத்து விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆராய்த்து வருகிறோம் திருப்பலி பார்க்கிறோம் எல்லா காரியம் செய்கிறோம் ஆனால் அதை தாண்டி வெளியே செல்கிற போது நாம் நம்முடைய ஆன்மீகம் தொலைந்து போகிறது விசுவாசம் தொலைந்து போகிறது கடவுள் மீது கொண்டிருக்கிற உண்மையான பக்தி தொலைந்து போகிறது இன்றைக்கி நம்முடைய நம்பிக்கை நம்முடைய விசுவாசம் தொலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மூட நம்பிக்கைகளை நம்புகிறோம் தாயத்து கட்ட வேண்டும் அல்லது வேறு ஏதாவது மந்திரங்கள் சொல்ல வேண்டும் ஜோசியத்தை பார்க்க வேண்டும் நம்பிக்கை தொலைத்து விட்டு இந்த உலகம் சொல்வதை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம் இதை என்றைக்காவது நாம் தேடி இருக்கலாமா ஒன்று என்னுடைய மகிழ்ச்சி தொலைந்து போன மகிழ்ச்சியை என்னுடைய உறவுகளை என்னுடைய தாழ்ந்துகளை என்னுடைய ஆரோக்கியத்தை என்னுடைய ஆன்மீகத்தை தொலைத்துவிட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தேடுவதற்குண்டான முயற்சி எடுப்போம்